Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வாழைக்காயும் பருப்பும் வச்சுட்டு நல்லா ஒரு கூட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாதத்துக்கு இதை பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு நல்லா டே அதிகமாக இருக்குங்க. இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. டக்குன்னு வைக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வைக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். மணி சேவிங் டிப்ஸ் போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன், சமையல் குறிப்பு போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம வாழைக்காயும் பருப்பும் போட்டு தான் ஒரு கிரேவி மாதிரி இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோங்க. அதுக்கு நான் வாழைக்காயை உப்பு தண்ணியில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு மூணு மிளகா எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சம் பாசிப்பருப்பு நான் ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வாழைக்காயை சேர்த்துக்கலாம். வெங்காயம், மிளகாய், பருப்பு, கருவேப்பிலை, மஞ்சள் தூள். இப்போ தேவையானது தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கிறலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு. இப்போ இதை தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ப்ரெஷர் போயிடுச்சு. எல்லாமே பருப்பு, வாழைக்காய் எல்லாமே நமக்கு வெந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ இல்லாமல் அரைச்ச தேங்காயும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்ச தேங்காயும் சேர்த்தாச்சு. கலக்கி விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம், கட்டி தயிராக. அது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குதுங்க. தயிர் ஊற்றவும் நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ இதை இறக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இதில் இப்போ நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்து. கடுகு வெடிக்குது. இது கூட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் தாளிப்புக்கு.
அதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பொரிஞ்சிருச்சு, நல்லா ஒரு கலர் வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையும் ரெண்டு வத்தலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கலருக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, இந்த கலருக்காக தாங்க நான் கடைசியில் லாஸ்ட்டில் லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்தது. சூப்பராக ஒரு அருமையான பார்த்தீங்களா வாழைக்காயும் பருப்பும் போட்டு ஒரு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.